ஜோதிட அன்பர்களுக்கு பார்ட் டைம் ஜோதிடரின் வணக்கங்கள். சனி தசை மொத்தம் 19 வருஷம். 19 வருஷங்கிறது சாதாரண விஷயம் இல்லைங்க. ஒரு மனுஷனோட வாழ்நாளில் 20% இந்த சனி தசை சாதகமில்லாத நிலையில வரும்போது ஒருத்தர் ஆட்டி படைச்சிடும். சனி தசை எந்த லக்னங்களுக்கு வரக்கூடாது, அந்த லக்னங்களுக்கு சனி திசை வரும்போது என்ன மாதிரி விளைவுகள் சந்திப்பாங்க, அதில் இருந்து தப்பிக்க ஏதாவது பரிகாரம் இருக்கான்னு இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. சனி தசை ஒரு 3 லக்னங்களில் பிறந்தவங்களுக்கு வராமல் இருக்கிறது நல்லது. முதல்ல மேஷ லக்னம். மேஷ லக்னம் மேஷ ராசிக்கு சனி 10, 11ஆம் அதிபதியாக வருவாருங்க. தொழில் லாபம்னு 2 நல்ல ஆதிபத்தியங்களுக்கு சனி அதிபதியாக வந்தாலும் 2 விஷயத்தினால சனி திசை மேஷ லக்னத்துக்கு நன்மை செய்யாது. முதல் விஷயம், மேசம் ஒரு சரராசி. சரராசிகளுக்கு பாதகாதிபதியா 11ஆம் அதிபதி தான் வருவார். மேஷத்துக்கு 11ஆம் வீடு கும்பம். கும்பத்தின் அதிபதி சனி. சனி தான் மேஷ லக்னக்காரர்களுக்கு பாதகாதிபதி, பாதகங்களை செய்யக்கூடியவர். இரண்டாவதா சனி உங்க லக்னாதிபதி செவ்வாய்க்கு பகைவர். இப்படி இருக்கையில சனி திசையான 19 வருடங்கள் வேலையில பிரச்சனை, தொழில் பிரச்சனை, தொழில் நஷ்டம், நண்பர்களால் ஏமாற்றப்படுவது, சொத்துகளுக்காக சகோதரர்களால் ஏமாற்றப்படுவது, விபத்துகள், கடன் பிரச்சனைகள், கால் மூட்டு சம்பந்தமான வியாதிகள், வேலை இழப்பு போன்ற பிரச்சனைகள் சந்திப்பார்கள். ஆனா இது 19 வருடங்களும் நடக்காது. சனி திசையில புதன் புத்தி, சனி திசையில சனி புத்தி, சனி திசையில செவ்வாய் புத்தி, சனி திசையில சுக்கிர புத்தி, இந்த காலகட்டங்கள்ல மட்டும் நடக்கும். இதற்கு விதிவிலக்கு சனி கடகம், கன்னி, மகரம் இந்த 3 வீடுகள்லையும் இருந்து வக்கரம் அல்லது அஸ்தமனம் பெறுவது மேஷ ராசி லக்னக்காரர்களுக்கு சனி திசையின் கெடுபலன்களை குறைக்கும். அடுத்து இரண்டாவதா கடகராசி. கடகராசி கடகலக்னக்காரர்களுக்கு சனி தசை வராமல் இருக்கிறது நல்லதுங்க. சனி கடகத்துக்கு 7, 8ஆம் அதிபதியா வருவார். ஒரு பொது மாரகஸ்தானம், ஒரு அஷ்டமஸ்தானம். கடகத்துக்கு சனி கொடும் பாவி, வரவே கூடாத தசை சனி தசை. கடகத்தை பொறுத்தவரை சனின்னு சொன்னாலே அது அதிகபட்சம் பாதிப்பாதான் இருக்கும். அது சனி தசையாயிருந்தாலும் சரி, சனியுடைய கோச்சார நிலைகளான elarai sani, ashtama sani, கண்டகச்சனி இப்படி எதுவாயிருந்தாலும் உங்களுக்கு கொஞ்சம் பாதிப்பு அதிகமாகவே இருக்கும். சனியுடைய ஆதிபத்தியமும் சரியில்லை. கூடவே சனி உங்க ராசி அதிபதி சந்திரனுக்கு பகை கிரகமா வர்றதுனால சனி தசை 19 வருஷத்துல குடும்ப பிரச்சனைகள், தீராத நோய், கழுத்தை நெரிக்கும் கடனை ஏற்படுத்தும். நண்பர்களே எதிரிகள் ஆவாங்க. உங்க வேலை இடத்துல உங்களை ஒரு சங்கிலி கட்டப்படாத அடிமை மாதிரி தான் நடத்துவாங்க. மருத்துவ செலவுகள், தினமும் மருந்து மாத்திரை விளங்கக்கூடிய சூழ்நிலைகள் வரும். துரதிர்ஷ்டம், சிலருக்கு பால்வினை நோய்கள், தொழில் நஷ்டம், பணத்தை சூதாடி ஏமாந்து போறது, ஒருத்தரை நம்பி பணம் கொடுத்து ஏமாந்து போறது, பொருளாதார நிலையில திவாலாகிறது, செய்வினை கோளாறுகள், கண் திருஷ்டி, விபத்து, வறுமை, இந்த மாதிரியான கொடுமையான பலன்கள் சனி திசையில நடக்கும். அதுவும் குறிப்பா சனி தசை குரு புத்தி, சனி தசை சந்திர புத்தி, சனி தசை சுக்கிர புத்தி, இந்த காலகட்டங்கள்ல அதிகமான பாதிப்புகள் இருக்கும். சனி மகரம், கும்பம், துலாம் இந்த 3 இடத்துல வக்கரமா இருந்தாலும், சனி எங்கிருந்தாலும் சூரியனோட சேர்ந்து அஸ்தமனம் ஆகியிருந்தாலும் சனியுடைய கெடுபலன்கள், அஷ்டமாதிபத்திய பலன்கள் கடகலக்னக்காரர்களுக்கு சனி திசையில குறையும். அடுத்து மூணாவதா சிம்ம லக்னம். சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரர்களுக்கு சனி 6, 7ஆம் அதிபதியா வருவார். இவருடைய தசை முழுக்க கடன் கடன் கடன்னு சில பேருக்கு நடக்கும். நோய் மருந்து ஹாஸ்பிட்டல்னு சில பேருக்கு நடக்கும். சனி உங்க ராசி அதிபதி சூரியனுக்கு ஜென்ம பகையான கிரகம். சனி தசையான 19 வருஷத்துல சிம்ம லக்னக்காரர்களுக்கு தீராத கடன், தீராத நோய்கள், கோர்ட்டு வழக்குகள், போலீஸ் ஸ்டேஷன் வழக்குகள், சிறை தண்டனை, வறுமை, அடிவயிற்றில் பிரச்சனை, சிறுநீரகம் சம்பந்தமான நோய்கள், உறவினர்களோடு பகை, கடனை அடைக்க முடியாமல் ஊர் விட்டு ஊர் சென்று தலைமறைவாக இருப்பது, கூட்டுத் தொழிலில் நஷ்டம், தீராத கவலை, மன அழுத்தம், டிப்ரெஷன் போன்ற விஷயங்கள் நடக்கும். அதுவும் சனிதசை சனி புத்தி, சனிதசை சூரிய புத்தி, சனிதசை ராகு புத்தி, சனிதசை சுக்கிர புத்தி, இந்த காலகட்டங்கள்ல பாதிப்புகள் கொஞ்சம் கடுமையா இருக்கும். சனி மேஷத்திலேயோ கும்பம், மகரம், துலாம்ல வக்கர நிலையில இருந்தாலும், 3, 6, 11ஆம் வீடுகள்ல ராகுவோட ஒரே நட்சத்திர சாரத்துல இருந்தாலும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு சனி திசையில பாதிப்புகள் குறையும். இப்ப சொன்ன mesham, kadagam, simmam இந்த 3 லக்னங்களுக்கும் சனிக்கு குருவுடைய பார்வையோ சுக்கிரனுடைய சேர்க்கையோ இருக்கிற பட்சத்துல சனி திசையில கெடுபலன்கள் குறையும். சனியுடைய கெடுபலன்கள் குறையிறதுக்கு மேஷ லக்னக்காரர்கள் சனிக்கிழமை வாராகி அம்மன் வழிபாடும், கடக சிம்ம லக்னக்காரர்கள் கால பைரவர் வழிபாடும் செஞ்சுட்டு வர்றது சனி திசை நடக்கிறவங்களுக்கு ஆறுதல் தரும். இந்த தகவல் பயனுள்ளதா இருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இது மாதிரியான ஜோதிட தகவல்களையும் ராசி பலன்களையும் தொடர்ந்து கேட்கறதுக்கு நம்ம part time jothidar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.